அமெரிக்காவில் தனியார் நிறுவனங்கள் வெளிநாடுகள்ல இருந்து திறமையான பணியாளர்களை வேலைக்கு எடுத்துட்டு வராங்க. இதுக்காக H1B visa பயன்படுது. இந்த விசால பல்வேறு கெடுபிடியான கட்டண உயர்வை ட்ரம்ப் நிர்வாகம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. இது H1B விசாவில அதிகம் பயன்பெறும் இந்தியர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில அமைந்திருந்த நிலையில இப்போ இந்த விதிகள்ல சில திருத்தங்களை செஞ்சிருக்காங்க. அதன்படி 2025 செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு புதிதா H1B visa கோரி விண்ணப்பித்தவர்கள் தான் $1,00,000 செலுத்தணும். அதாவது இந்திய மதிப்புல 88 லட்சம் ரூபாய். ஏற்கனவே H1B visa மறுக்கப்பட்டோர் மீண்டும் விண்ணப்பித்தா அவர்களும் $1,00,000 செலுத்தி தான் ஆகணும். செப்டம்பர் 21ஆம் தேதி நள்ளிரவு 12 1 மணிக்கு முன்னாடி விசா கோரி விண்ணப்பித்தவர்களும் $1,00,000 செலுத்த வேண்டாம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ H1B visa வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவுக்கு உள்ளேயும் வெளியேயும் பயணிப்பதை இந்த அறிவிப்பு தடுக்கவில்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா H1B விசாவில் உள்ள விதிகள் தளர்வு இந்திய மாணவர்கள் மற்றும் ஐடி ஊழியர்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு. அமெரிக்காவில் இப்போ கிட்டத்தட்ட 3 லட்சம் இந்திய ஊழியர்கள் H1B visa பெற்று ஒர்க் பண்ணிட்டும் வராங்க.